Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம எந்த நிறத்தில் ஆடை அணிந்து வாராகி வழிபாடு பூஜை செய்ய வேண்டும் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கோம். நம்ம வீடுகளில் பஞ்சமி வழிபாடு செய்யும் பொழுதும் சரி, அல்லது வாராகி கோவிலுக்கு செல்லும் பொழுதும் சரி, இந்த குறிப்பிட்ட நிறத்தில் நீங்கள் ஆடை அணிந்து போய் வாராகி தாயை வழிபடும் பொழுது இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த வாராகி தாய்க்கு உகந்த நிறங்களை நம்ம வந்து அணிந்து கொண்டு வாராகியிடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த வாராகி தாய் நம்ம வேண்டிய வரங்களை வாரி வழங்குவாள். அது என்ன நிறம் அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகி தாயை வழிபடும் பொழுது நம்ம எல்லாரது துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி காணாமல் போவதை எல்லாருமே வந்து உணர்ந்திருப்போம். அதே போல தான் நம்ம வந்து வாராகி பூஜை வந்து வீடுகளில் இந்த பஞ்சமி தோறும் செய்வோம். அதே போல் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி போன்ற நாட்களில் கோவில்களில் வாராகிக்கு சிறப்பு பூஜைகள் வந்து நடைபெறும். அன்றைய தினம் பல பெண்கள் வந்து அந்த பூஜை புனஸ்காரங்கள் கலந்து கொண்டு பல வேண்டுதல்களை அவங்க வந்து நிறைவேற்றுவாங்க. அதற்கு குறிப்பிட்ட நிறத்தில் ஆடை அணிந்து அவங்க வேண்டுதலை வந்து செய்வாங்க. அந்த வாராகி தாய்க்கு உகந்த நிறத்தில் ஆடிக்கூடிய ஆடை என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜூன் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி வந்து வருகின்றது. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக அன்றைய தினம் பூஜைகள் செய்யுங்க. வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு பூஜை செஞ்சோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகும், சகல ஐஸ்வர்யங்களும் வளர்ந்து கொண்டே போகும், துன்பங்கள் தேய்ந்து கொண்டே போகும். நம்ம வீட்டில் வாராகி தாய் பூஜை எப்படி செய்கிறது அப்படின்னு சுருக்கமாக பார்க்கலாம். வீட்டில் சுவாமி வ வாராகி தாய் படமோ அல்லது சிலையோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சிலைக்கு கண்டிப்பாக அபிஷேகங்கள் வந்து நீங்கள் செய்யணும். சாதாரணமாக பால் அபிஷேகமாவது கண்டிப்பாக செய்யுங்க. வாராகி படம் வச்சுருந்தீங்கன்னா பன்னீர் கலந்து மஞ்சள் தூள் கலந்து நீங்கள் வந்து அதை வந்து தொடச்சிட்டு வாராகிக்கு உகந்த அந்த செந்நிற மலர்களை வச்சு நீங்கள் பூஜைகள் வந்து செய்யுங்க. பூஜைக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடுவது மிக மிக சிறப்பு. பஞ்சமி நாயகிக்கு நம்ம பஞ்ச தீபம் ஏற்றி கண்டிப்பாக வழிபட வேண்டும். ஐந்து அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்கள் அல்லது ஐந்து முக தீபம் வந்து ஏற்றுங்கள். இந்த மாதிரி படம் சிலை எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து விட்டு நல்லெண்ணெய் தீபம் அதை வந்து வாராகியாக பாவித்து நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். பால், பனங்கற்கண்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வைக்கலாம். பானகம் தயாரித்து வைக்கலாம். நெல்லிக்காய், கிழங்கு வகைகள் இதெல்லாம் வந்து வைக்கலாம். அதே போல் வாராகிக்கு நீங்கள் பூஜை செய்யும் பொழுது என்ன நிறத்தில் ஆடை அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாராகிக்கு உகந்த நிறம் நீல நிறம், அந்த கரு நீல நிறம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நிறத்தில் ஆடை அணிந்து வாராகி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மிக மிக விசேஷம். உடனே உங்கள் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி விடுவாள் வாராகி அன்னை. அதனால் அந்த கரு நீளத்தில் நீங்கள் வந்து ஆடை அணிந்து வாராகி வழிபாடு கோவிலுக்கு போனாலும் சரி, அங்கும் வந்து நீங்கள் வந்து இந்த கருநீல நிறத்தில் ஆடைகள் அணிந்து நீங்கள் வந்து வழிபடலாம். அப்படி இல்லாதவங்க நீங்கள் மஞ்சள், பச்சை, சிகப்பு இந்த மூன்று நிறங்களிலும் வாராகி தாய்க்கு நீங்கள் வந்து ஆடைகள் அணிந்து பூஜைகள் கண்டிப்பாக செய்யலாம். இந்த மாதிரி அந்த வாராகிக்கு உகந்த நிறத்தில் நம்ம ஆடை அணிந்து பூஜைகள் செய்யும்போது அது இன்னுமே நம்மளுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். நம்ம பார்த்துருப்போம், அந்த ஆடி மாதத்துலலாம் பெண்கள் மஞ்சள், பச்சை இந்த மாதிரி நிறத்தில் காப்பு கட்டி அந்த ஆடைகள் அணிந்து அவங்க வந்து வழிபடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்பாளுக்கு உகந்த நிறத்தில் நம்ம வந்து சேலை கட்டி நம்ம விரதங்கள் இருந்து அந்த பூஜைகள் வந்து செய்யும் பொழுது, வேண்டுதல் வந்து செய்யும் பொழுது அது இன்னுமே சிறப்பான பலனை நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அதுதான் அதே போல தான் அந்த வாராகி வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் கருநீல நிறத்தில் ஆடை அணியுங்க. அப்படி முடியாதவங்க நீங்கள் சிகப்பு, மஞ்சள், பச்சை நிறத்தில் ஆடை அணிந்து வாராகி பூஜை வந்து செய்யுங்க. வீட்டில் செஞ்சாலும் சரி, கோவிலுக்கு செஞ்சாலும் சரி, எப்பொழுதுமே அந்த நிறங்களில் நீங்கள் ஆடை அணிந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த வாராகி தாய் மனம் மகிழ்ந்து நீங்கள் வேண்டிய வரங்களை உங்களுக்கு வந்து தந்தருள்வாள். சகல சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு வந்து பெருக்கி கொடுப்பாள். அதே போல் உங்களது கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் கண்டிப்பாக இருந்த இடம் தெரியாமல் போக்கிவிடுவாள் வாராகி அன்னை. ஓம் வாராகி வஜ்ரகோஷம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.